Hi friends, welcome back to Sri Art and Creation. இந்த வீடியோவில் நம்ம வந்து Semi Patiyala pant stitch பண்ணுறதுக்கு நமக்கு எவ்வளோ துணி தேவைப்படும் அப்படின்றத கால்குலேட் பண்ண போகிறோம். Semi Patiala pant அப்படின்றதுனா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஏற்கனவே சுடிதார் நார்மல் பேண்ட்டு தைக்கிறதுக்கு தேவையான துணி அளவு எப்படி மெஷர் பண்ணணும், அதுக்கப்புறம் கேதரிங் பேண்ட்டுக்கு எப்படி துணி வந்து அளவு மெஷர் பண்ணணும், கால்குலேட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து நான் வந்து டீட்டெயிலாகவே வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, மேல் ஐக்கார்ட்லேயே லிங்க் வரும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ நார்மல் பேண்ட் வந்து கட்டிங் மெத்தட் என்னன்னு உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். நார்மல் பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சுருக்கம் எல்லாமே இந்த இடத்துல தான் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். இந்த இடத்துல தான் இருக்கும். பேண்ட்டில் மேலே பெல்ட் பீஸ் அட்டாச் பண்ணுறப்போ நமக்கு தேவையான இடுப்பு ஹிப் சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி நார்மல் பேண்ட்டுக்கு இந்த இடத்துல ஸ்டிச் பண்ணுவோம் சுருக்கம் வச்சு. இப்போ இதே Semi Patiala pant அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல்லாக இந்த ஹிப்போட சுற்றளவில் ஃபுல்லாமே நமக்கு வந்து சுருக்கங்கள் இருக்கும். அதாவது பெல்ட் பீஸ் ஜாயின் பண்ணியிருக்க ஃபுல் ஏரியாலையும் நமக்கு வந்து இருக்கும். நார்மல் பேண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி கர்வ் ஷேப்பில் கட் பண்ணுவோம். இந்த Semi Patiala பேண்ட்டுக்கு இந்த இடத்துல வந்து நம்ம பெல்ட் பீஸ் எடுக்க மாட்டோம், அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால பெல்ட்டோட உயரமும் சேர்த்து தான் நமக்கு துணியோட அளவு வந்து தேவைப்படும். அது வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்றது நான் சொல்கிறேன். இப்போ Semi Patiala பேண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம எடுத்திருக்கிற துணி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு துணியை அகலத்தில் மடிச்சுக்கணும், அதுக்கப்புறம் நீளத்தில் மடிச்சுக்கணும். இப்போ நமக்கு வந்து நாலு லேயரில் துணி இருக்குது அப்படின்னா நார்மல் பேண்ட்டு கட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி கர்வ் ஷேப்பில் கட் பண்ணுவோம் இல்லையா. இப்போது கேதரிங் இந்த இப்போ Semi Patiala pant cut பண்ணுறதுக்கு இந்த இடத்துல இப்படி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணணும். அதாவது இந்த துணியோட மிட் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு இங்கே நமக்கு தேவையான கால் அகலம், கால் சுற்றளவு அகலம் மார்க் பண்ணிவிட்டு இதை நீங்கள் அப்படியே வந்து கிராஸாக வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிடுவீங்க. இந்த இடத்துல ஒரு கார்னர் போர்ஷனில் நமக்கு கிளாத் இருக்குல்ல, இதை எடுத்து அப்படியே இந்த இடத்துல மேலே ஜாயின் பண்ணுவோம். இந்த இடமும் இந்த இடமும் ஈக்குவலாக இருக்கும் நமக்கு மிட் பாயிண்ட் மார்க் பண்ணுறப்போ. அப்போது இதை எடுத்து அப்படியே மேலே ஜாயின் பண்ணிவிட்டு இப்படி ஜாயின் பண்ணுறப்போ உங்களுக்கு இந்த போர்ஷன் இங்கே வரப்போ இதுதான் கிராச் ஏரியாவாக வரும். இதை நீங்கள் அப்படியே தலைகீழாக இமேஜின் பண்ணிக்கோங்க. இதை நம்ம இந்த இடத்துல ஜாயின் பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு போர்ஷன் கிளாத் வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகிருக்கும். இதில் இந்த இடத்துல நம்ம கிரா கிராச் ஏரியா வந்து கட் பண்ணுவோம். அப்போ உங்களுக்கு துணியோட அகலம் வந்து அதிகமாயிரும். நம்ம நார்மல் பேண்ட்டுக்கெலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த கார்னர் இந்த ஏரியா இருக்குல்ல, இந்த இடத்துல தான் நம்ம வந்து இந்த பெல்ட் பீஸ் வந்து எடுப்போம். ஆனால் நம்ம Semi Patiala பேண்ட்டுக்கு இந்த இடத்துல இருக்கிற போர்ஷன் எடுத்து இந்த இடத்துல ஜாயின் போட்டுக்கிறோம். அப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து கொஞ்சம் எக்ஸஸாக கிளாத் வரும். அப்போ இந்த பெல்ட் பீஸ் எடுக்கிறதுக்கு நம்ம தனியாக வந்து இன்னொரு லென்த்துக்கு கிளாத் வந்து நமக்கு தேவைப்படும். அதனால தான் Semi Patiala பே பேண்ட்டுக்கு வந்து கிளாத் வந்து அதிகமாக தேவைப்படுது. இப்போ அதுக்கு எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்துக்கலாம். இது இல்லாமல் சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நார்மல் பேண்ட்டோட துணி அளவுலேயே வந்து எனக்கு செமி பட்டியாலா மாடலில் ஸ்டிச் பண்ணி தர சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஒன் ஒன்றே முக்கால் மீட்டர்லேயே நமக்கு வந்து இந்த செமி பட்டியாலா மாடலில் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கிராஸாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெல்ட் பீஸ்க்கு கிளாத் வந்து மேலே இருக்காது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம நார்மல் பேண்ட்டுக்கு இந்த சைடில் வந்து சுருக்கம் வைப்போம் இல்லையா, இப்படி இல்லாமல் நீங்கள் இதை ஈவனாக அங்கங்கே வந்து சுருக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஃபுல் அந்த பாட்டம் பார்ட்டு ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு சுருக்கம் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் செமி பட்டியாலா மாடலில் இருக்கும். ஆனால் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி சைடில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து இந்த சைடில் ஜாயின் பண்ணி தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அது நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. Semi Patiala pant வந்து டீட்டெயிலாக ஸ்டிச் பண்ணுற வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பார்க்கலாம். இப்போ நார்மல் பேண்ட்டோட உயரம் தான் நான் இதுக்கும் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மொத்த உயரம் முப்பத்தி ஏழு இன்ச்சு. அடுத்து பெல்ட்டோட உயரம், இது வந்து ஏழு இன்ச்சு தான் வைக்கணும்னு கிடையாது. உங்களோட ஹைட்டை பொறுத்து நீங்கள் வந்து ஏழு எட்டு அஞ்சு ஆறு அந்த மாதிரி வச்சுக்கலாம். அஞ்சு ஆறு எல்லாமே வந்து ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு கிட்ஸுக்கு தான் தைக்கிறீங்கன்னா அந்த அளவுக்கு வைக்கலாம். அடல்ட் சைஸ் தைக்கிறீங்கன்னா ஏழு எட்டு இந்த அளவு வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களோட ஹைட்டை பொறுத்து வச்சுக்கலாம். மொத்த உயரம்லேருந்து பெல்ட் உயரத்தை மைனஸ் பண்ணால் தான் இந்த பாட்டமோட உயரம் நமக்கு கிடைக்கும். அதாவது கீழே இருக்க லெக் பார்ட்டோட உயரம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதை மைனஸ் பண்ணிக்கணும். மைனஸ் ஏழு அப்படின்னா முப்பது இன்ச் வரும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பேப்பரில் நம்ம பார்த்தோம் இல்லையா எப்படி கட் பண்ணுவோம் அப்படின்றது, அதை வந்து நான் இந்த இடத்துல ஒரு தடவை உங்களுக்கு ட்ரா பண்ணி காமிச்சிடுறேன். கிளாத் இந்த மாதிரி நாலு ஃபோல்டில் இருக்குது அப்படின்னா இதில் வந்து நமக்கு இந்த லெக் பார்ட் வந்து இந்த அளவு வரைக்கும் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த துணியில் சரி பாதியே நீங்கள் வந்து எடுத்து இந்த இடத்துல ஜாயின் பண்ணுவீங்க இந்த மாதிரி. இதில் இந்த இடத்துல கிராச் வந்து கட் பண்ணுவோம். சரியா? இந்த இடத்துல கால் சுற்றளவு வச்சுட்டு இந்த இடத்துல இப்படி கிராஸாக கட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் இதை இதையும் ஜாயின் பண்ணுறப்போ உங்களுக்கு இந்த இடம் வரைக்கும் கிராச் வரைக்கும் கரெக்டாக துணி வந்து அகலமாக கிடைக்கும். இதில் இந்த இடத்துல தான் நம்ம து சுருக்கம் வந்து ஃபுல்லாக தள்ளி தள்ளி வச்சுருப்போம். இது வந்து நாலு ஃபோல்டில் இருக்கும். இப்போ இது போக நமக்கு இந்த பீஸ் இங்கே ஜாயின் பண்ணுறதுனால மேலே வந்து பெல்ட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படும். இந்த இடத்துல தான் நம்ம பெல்ட் பார்ட் வந்து எடுப்போம். அப்போது இந்த லென்த் எவ்வளோன்றதை தனியாக கால்குலேட் பண்ணணும், இந்த பெல்ட்டோட லென்த் எவ்வளோன்றதை தனியாக கால்குலேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த லெக் பார்ட்டுக்கு வந்து அந்த பாட்டமோட உயரம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, முப்பது இன்ச்சு. அந்த முப்பது இன்ச்சோட கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் தேவைப்படும். இந்த பெல்ட் பீஸையும் இந்த கீழே இருக்க பாட்டம் பார்ட்டையும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் தேவைப்படும். கீழே ஒரு ரெண்டு இன்ச்சு, இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு. நீங்கள் அதை ரவுண்டாக எடுத்து மூணு இன்ச்சாக எடுத்துக்கோங்க. மூணு இன்ச் வந்து தையலுக்கான அளவு. அப்போ முப்பத்தி மூணு இன்ச் வருது. இந்த முப்பத்தி மூணு இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பார்ட்டில் தேவைப்படும். ஏன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாலு ஃபோல்டில் துணி இருக்கிறதுனால ரெண்டு லென்த் தேவைப்படும். அதனால இதை வந்து ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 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 லென்த் வந்து ஒரு காலுக்கும் இன்னொரு லென்த் வந்து இன்னொரு காலுக்கும். அதனால நம்ம ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போனா நமக்கு அறுபத்தி ஆறு இன்ச் நமக்கு வந்து கிடைக்குது. இது வந்து நமக்கு இந்த கால் பீஸ்க்கு மட்டும், அதாவது லெக் பார்ட்டுக்கு மட்டும் நமக்கு இவ்வளோ இன்ச் வந்து உயரம் தேவைப்படுது. இப்போ அடுத்து வந்து பெல்ட் பார்ட்டோட உயரம். பெல்ட்டுக்கு வந்து ஏழு இன்ச் நம்ம வச்சுருக்கோம். அதோட தையலுக்கு வந்து மேலே மடித்து தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு, கீழே வந்து இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஹாஃப் இன்ச்சு. மொத்தமாக சேர்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு தேவைப்படும். ரெண்டு இன்ச் வந்து தையலுக்கு, அப்போது ஒம்பது இன்ச்சு. இப்போ இந்த அறுபத்தாறு இன்ச்சையும் இந்த ஒம்பது இன்ச்சையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக நமக்கு எழுபத்தி அஞ்சு இன்ச்சு வருது. இந்த எழுபத்தி அஞ்சு இன்ச் அப்படின்றது தான் நமக்கு தேவையான மொத்த துணியோட உயரம். நம்ம ஏன் பெல்ட் பீஸ் வந்து ரெண்டாவது மல்டிப்ளை பண்ணலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த துணி வந்து ஆல்ரெடி நமக்கு நாலு லேயரில் தான் இருக்கும். ஒரு லென்த்லேயே நமக்கு தேவையான பெல்ட்டோட அகலம் வந்து கிடைச்சிரும். இது இந்த துணியோட அகலத்திலேயே நமக்கு தேவையான பெல்ட்டோட அகலம் வந்து நமக்கு கிடைச்சிரும். அதனால தான் நம்ம இந்த இடத்துல ரெண்டாலும் மல்டிப்ளை பண்ணலை. இப்போ எழுபத்தஞ்சு இன்ச் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம மீட்டராக கன்வெர்ட் பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து கடையில் வந்து இன்ச் அளவில் நமக்கு வந்து துணி கொடுக்க மாட்டாங்க. இது ஏன் நான் வந்து முப்பத்தி ஒம்போதே காலால் டிவைட் பண்ணுறேன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மீட்டருக்கு வந்து முப்பத்தி ஒம்போதே கால் இன்ச்சு. ஒரு மீட்டர் டேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு சென்டிமீட்டர் வந்து முப்பத்தி ஒம்போதே கால் இன்ச்சு இருக்கும். இதை நீங்கள் ரவுண்டாக எடுத்துக்கணும்னா முப்பத்தி ஒம்போதரை இன்ச்சாக கூட எடுத்துக்கலாம். எழுபத்தி அஞ்சு முப்பத்தி ஒம்போதரை முப்பத்தி ஒம்போதே கால் இன்ச்சால் டிவைட் பண்ணோம்னா என்ன அளவு வருதோ அதுதான் நமக்கு வந்து மீட்டர் கேல்குலேஷன். இதை நீங்கள் வந்து கூகுளில் கூட போட்டு சர்ச் பண்ணலாம். எழுபத்தஞ்சு inch converter into seventy five inch into metre அப்படின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஆன்சர் வந்து கிடைக்கும். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் தொண்ணூற்றி ஒரு பாயிண்ட் வந்து கிடைக்குது. இதை வந்து நீங்கள் இப்படியே கடையில் வாங்க முடியாது. நம்ம எப்படி வாங்கிக்கலாம்னா ஒரு மீட்டர் தொண்ணூறு பாயிண்ட் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு மீட்டராக அப்படியே ஃபுல்லாக வாங்கிக்கலாம். இந்த அளவுக்கு கிளாத் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து இந்த அளவுக்கு உயரம் முப்பத்தி ஏழு இன்ச்சு உயரம், ஏழு இன்ச்சு பெல்ட் சைஸ் உள்ள ஒரு பேண்ட், Semi Patiala pant வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இதே மாதிரி உங்களோட உயரம், பேண்ட் உயரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து Semi Patiala பேண்ட்டுக்கு எந்த அளவுக்கு கிளாத் வேணும் அப்படின்றத நீங்களே கேல்குலேட் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணுற டீட்டெயில் வீடியோ வேணும்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.